விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. Good morning, good morning, morning morning morning. இனிய காலை வணக்கம். பொற்கால புதன் இன்றைக்கு.
நீங்க வரும்போதே சொல்லிக் கொண்டு வந்தீங்கல்ல, எங்களுடைய சகோதர வானொலி எல்லாம் சாதித்து விட்டது, தொலைக்காட்சி சாதித்து இருக்கிறது.
ஓ, சாதித்து விட்டாங்க. அதான் எல்லாம் கதைக்கிறதுக்கு தான் இருக்கிறேன். நீங்க அதுக்குள்ளே கழிச்சிட்டீங்க, பரவாயில்ல.
ம்
இன்னைக்கு நல்ல மழை காலையில அடிச்சு சோவண்டு ஊத்தினது.
ம் ஆ
அதோட பொற்கால புதன் பாடல்களை கேட்டுக்கொண்டு வாரதுல ஒரு கொள்ள பிரியம் அண்ணா.
அதுதானே.
நீங்க சொன்னது மாதிரி கெலின் பாப்புலர் என்னன்னா விருதுகள் 2024 வளர்ச்சி வளர்ச்சி செய்தி பிரிவு, அரசியல் நிகழ்ச்சி, தொலைக்காட்சி ஹீரோ தொலைக்காட்சியில நிகழ்ச்சிகள், இங்கால ஹீரோ எஃப்எம்ல அர்ரா புஷ்பர் என்னன்னா அவங்களுக்கும் கிடைச்சிருக்கு.
ம் ம்
நல்ல செய்தி வாசிப்பாளர் பெண்மணிக்கு ஒரு ஆளுக்கு கிடைச்சிருக்கு. இப்படி சந்தோஷமா இருக்குண்ணா.
எனவே எங்களுடைய சகோதர செய்தி பிரிவை சேர்ந்த அதே போன்ற அதாவது ஹிரு செய்தி பிரிவு மற்றது ஹிரு வானொலியினுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், ஷா எஃப்எம் நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், ஹீரோ தொலைக்காட்சியினுடைய தயாரிப்பாளர்கள், தொகுப்பாளர்கள், அதே போன்ற ஹீரோ தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகின்ற அரசியல் நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்குகின்றவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஷா எஃப்எம். ஓ என்னன்னா எல்லாரும் நிறைய விருதுகள் எடுத்திருக்காங்க.
ம்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரி, அப்ப நாங்க பத்திரிகைகளையும் படிப்போம். வீரகேசரி பத்திரிகை நாள் நெருங்க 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 அட்ரஸியல் எல்லாம் சூடு பிடிச்சிருக்கு. என்னன்னா தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லா இடத்துலையும் என்ன அதான் ஒரு பரபரப்பு தொற்றிக்கொண்டே இருக்குதுன்னா பாப்பம்.
ம் அதுதானே பாருங்களேன்.
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு தோட்ட தொழிலாளர்களுக்கு 1350 ரூபாய் அடிப்படை சம்பளம், சம்பள நிர்ணய சபையில இறுதி தீர்மானமா மேலதிக கிலோவுக்கு 50 ரூபாய் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்கு. நான் நீண்ட நாட்களாக இழுபறி நிலையில காணப்பட்ட பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியை தொடர்ந்து செல்கிறது.
ம் ம்
நான் வீரகேசரி பத்திரிகை முன்பக்கத்தில் விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்து எமது முடிவை அறிவிப்போம் தமிழரசு கட்சியின் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம் ம்
நேற்று வேல்ற கூட்டம் கொண்டு போனது கூடியிருக்கிறாங்க.
ஆமாம், கூடினார்கள், கூடி பேசினார்கள்.
எனவே அந்த செய்தி வந்து கிடக்குது. எந்த ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிப்பது தமிழரசு கட்சியின் முடிவில் மாற்றமா? இறுதி முடிவை 14 அல்லது 15 வெளியிடுவோம் என்று தலைவர் மாவை சேனாதிராஜா சொல்லியிருக்கிறார் அண்ணா.
நேற்று வவுனியாவில் சந்தித்து பேசினார்கள்.
ஓ, அப்ப அந்த முடிவு என்ன மாதிரி வரப்போகுதுன்னு தெரியல.
ம்
என்னன்னா கீதா உட்பட மேலும் 5 ராஜாங்க அமைச்சர்கள் அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னா.
தெரியல, சரி பொறுத்திருந்து பார்ப்போமே. ம் ம்
எனவே அந்த செய்தியோடு வழக்குகளை முதலாளிமார் வாபஸ் பெற வேண்டும், சம்பளத்தை அதிகரித்தமைக்காக வேலைப்பளுவை அதிகரிக்க முடியாத வடிவேல் சுரேஷ் வலியுறுத்துகிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம்
சஜித் அனுரவின் எதிர்காலம் தொடர்பில் சிந்திக்காதீர்கள், உங்கள் பிள்ளைகளை பற்றி சிந்தியுங்கள், கிளிநொச்சியில் ஜனாதிபதி தெரிவித்த செய்தியும் வந்திருக்கண்ணா.
சஜித்துக்கு ஆதரவை அறிவித்த பின்னர் கூடிய தமிழரசுக் கட்சியின் விஞ்ஞாபன ஆய்வுக்குழு என்கிற செய்தியோடு அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சரவை ஏற்கனவே அங்கீகாரம் வழங்கிவிட்டது, வழங்கவில்லை என வெளியான செய்திகள் பொய்யானவையாம் என்ற செய்தியோடு நாங்கள் இறுதியாக எங்களை நம்பி வாக்களியுங்கள், சந்தர்ப்பத்தை தவறவிட வேண்டாம் என்று அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா சொன்ன செய்தியும் வந்து கிடக்கின்றது.
சரி சரி சரி.
எவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முன்பக்க செய்திகள்.
தினக்குரல் என்ன மாதிரி?
தினக்குரல் பத்திரிகை என்ற பிரதான தலைப்பு ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன். தமிழரசு கட்சியினுடைய முடிவில் அந்த மாவை சேனாதிராஜா தெரிவித்த செய்தி இறுதி முடிவு 14 அல்லது 15 வெளியிடும் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது.
ம்
சஜித்துடன் மீண்டும் சுமந்திரன் பேசுவார், மத்திய செயற்குழு கூட்டமும் ரத்து என்கிறார் அவர் என்கிற செய்தியோடு தமிழ் பொது வேட்பாளர் மீதான அச்சத்தால் வடகிழக்கில் முகாமிடும் தென்பகுதி வேட்பாளர்கள் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்த செய்தியும் வந்திருக்கு.
ம்
அரியநேந்திரனுக்கும் கிழக்கில் பிரசாரத்தை ஆரம்பித்த அவருக்கு போலீசார் இடையூறு விளைவித்த செய்தியும் புகைப்படத்துடன் வந்து கிடக்கின்றன.
சரி சரி. ம்
அனுரவை உடன் கைது செய்யவும் சிஐடியிடம் முறைப்பாடாம் என்ற ஒரு செய்தி.
ம் ம் ம்
ஒரு சிவில் அமைப்புன்னா குற்றப்புலனாய்வு திணைக்களம் இருக்கு தன் சிஐடி அவங்களாம் முறைப்பாடு செய்திருக்கிறாங்கண்ணா.
ம் ம். பொதுவாக அந்த வன்முறைகளை தூண்டுற விடயங்களை அனுமதிக்க முடியாது உள்ளிட்ட பல விடயங்கள் பேசப்படுகின்றன.
ஆ ஆ
இதே போன்று அந்த அதிகமாக 5 பேருக்கு அதிகமாக ஒரு இடத்துல கூடி நின்று கதைக்கிறது, கோஷங்கள் எழுப்புறது போன்றவை கூட இந்த தேர்தல் காலகட்டங்களில் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நேற்று கூட அப்படியான சில முயற்சிகள் பற்றிய விடயங்களால் பரபரப்பு நிலைமையெல்லாம் ஏற்பட்டது.
ம்
கூட்டம் கூடி எதிர்ப்புகளை பதிவு செய்ய வழிகிட்டார்கள், கோஷங்கள் எழுப்ப வழிகிட்டார்கள். அதே நேரத்தில் போலீசார் தலையிட்டு அவர்களை கலைத்தார்கள்.
ம் ம் ம்
இவை உள்ளிட்ட பல பரபரப்புகள் ஆங்காங்கே பதிவாகின்றன. அதனால் பொதுமக்கள் எப்போதும் கவனமாக இருங்கள்.
சிக்கல்கள் என்னென்ன
தேவையில்லாமல் நீங்கள் இந்த பரபரப்பு மிக்க விடயங்களுக்குள்ள உங்களை நுழைத்துக் கொள்ளாதீர்கள்.
நுழைத்துக் கொள்ள போகக்கூடாது, என்ன மூக்க நுழைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள்.
ம் ம்
தேர்தலின் பின் நாட்டிலிருந்து 80 எம்பிக்கள் வெளியேறுவராம்.
ம்
முஜிபுர் ரஹ்மான் படம் போட்டு வந்து கிடக்கு.
ம் ம் ம்.
அதே போன்று நாட்சம்பளமாக 1300 ரூபாவை கம்பெனிகள் அடக்கம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்லியிருக்கிறார்? தேர்தல் முடிவு வந்தவுடனே தான் பாராளுமன்றத்தை கலைப்பாராம்.
ஆ.
டாமடவா டோமடோ உடவிட தன்னு அடையது என்ன?
<laughs>
இலங்கையில் மாற்றங்கள் மிக அவசியம் ஆஸ்திரேலியா கூறுகிறது. 3200 தாண்டிய முறைப்பாடுகள். அப்படிங்கப்பா, தேர்தல் முறைப்பாடுகள் என்ன 3200 தாண்டி இருக்கு.
ம் ம்.
அதே போன்று மேலும் 5 ராஜாங்க அமைச்சர்கள் ஜனாதிபதியினால் பதவி நீக்கம் என்கிற செய்தியோடு இன்றைக்கு பத்திரிகை செய்திகள் நிறைவுக்கு வருகிறது அண்ணா.
சரி, நன்றி உங்களுடைய சேவைக்கு. மீண்டும் நாளை தினத்தில் வாருங்கள்.
நல்ல பாட்டுகளா தொடர்ந்து போடுங்கோ.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நாளைக்கு சந்திப்போம் என்னண்ணா. பாய், டாடா.
பாய்.
பேப்பர் படியன் போறா.